இப்பெல்லாம் சமையலறையில சமைக்கிறப்ப கண்ணீரே வரதில்ல. இலவச LPG connection கொடுத்ததால தான்.
ஒரு ஒரு அம்மாவின் சமையலறையும் புகை இல்லாம இருக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி.
தாய்மார்கள் சகோதரிகளோட வலி அவருக்கு தெரியும். அதனாலதான் நாங்களும் உறுதியா இருக்கோம். மீண்டும் வேண்டும்
மீண்டும் வேண்டும் மோடியின் அரசு.
மோடியின் அரசு.
இதுதான் எங்களுடைய கேரண்டியும்.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
100 ரூபாய் கேஸ் சிலிண்டருக்கு குறைக்கிறதுக்கு துப்பு கட்ட மு.க. ஸ்டாலின் இந்தியா முழுக்க நாங்க கேஸை வந்து 500 ரூபாய்க்கு கொடுப்போம்னு சொன்னா இது எப்படி சாத்தியப்படும்? இந்து பெண்கள் அனைவருமே பிறப்பாலேயே அவங்க விபச்சாரிகள் அப்படின்னு சொன்ன ஆளு திருமாவளவன். திமுகவினர் நடத்தக்கூடிய மதுபான ஆலைகள் எல்லாம் மூடப்படும் அப்படின்னாங்க. டாஸ்மாக்க ஒழிப்போம் நாங்க, அதை மதுவிலக்கை அமல்படுத்தோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்து கோவில்களில் இருக்கக்கூடிய எல்லா சாமிகளுமே வந்து ஆபாச பொம்மைகள்னு சொன்னவர். இத இவங்க லாங்குவேஜ்ல இவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒருத்தன் அவன் பொண்டாட்டிய இன்னொருத்தனுக்கு கூட்டி கொடுத்துட்டான். கொடுத்துட்டு இப்ப வந்து மோடி கிட்ட கேக்குறான், என் பொண்டாட்டிய நீ ஏன் மீட்டு கொடுக்கல? 10 வருஷம் நீ மத்தியில பிரதமரா இருக்கீங்களா, நீ ஏன் என் பொண்டாட்டிய மீட்டு கொடுக்கலன்னு ஒருத்தன் கேட்டா அது எப்படிப்பட்ட கேவலமா இருக்குமோ அப்படிதான் இருக்கு. அதே மாதிரி இந்து கோவில்கள் எல்லாம் ஒழிக்கணும்னு சொன்னவர் இடிக்கணும்னு நோன்ப கஞ்சி குடிக்கிற, இங்க போய் கிறிஸ்துமஸ் கேக்க வெட்டி திங்கிற, எல்லாம் தின்னுவிட்டு இந்து மக்களை மட்டும் இழிவுபடுத்தி பேசுறது எந்த வகையில நியாயம்? திருமாவளவனுக்கு கொல்லிபானை உடைச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல ஒட்டுமொத்த மக்களும் தயாரா இருக்காங்க. தொடர்ந்து எனக்கு நீ வந்து இந்து மதத்தை பழிச்சு பேசணுங்கிறது அஜெண்டா. அதனால அதை பழிச்சு தான் பேசுவாரு, அதுதான் பேசினாரு. இப்ப மாட்டிக்கிட்டாரு. 1000 ரூபாய் அங்க குடுக்கறதே எல்லாத்துக்கும் கொடுக்க துப்பு கட்ட இவங்க இந்தியா முழுக்க கொடுப்பாங்களா? இது எவ்வளவு பெரிய மோசடி. தமிழகத்துல மதுவை கொண்டு வந்தது எவன்? அங்க இருந்து வாங்க. ஆரம்பத்துல கொண்டு வந்ததே கருணாநிதி தானே.
என்ன பாட்டி எல்லாம் ஸ்விம்மிங்ல இறங்கிட்டீங்க?
எத்தனை மழைக்காலம் வந்தாலும் இவனுங்க எதையும் சரி பண்ண மாட்டாங்கடா. நாம தாண்டா தயாரா இருக்கணும்.
தமிழகத்தை நீச்சல் அடிக்க விட்டோரை மன்னிக்காதீர். மக்களின் குரல் வெல்ல வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம். Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
விசிக கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவனா இருந்தாலும் சரி, திமுக கட்சியின் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய ஆ ராசா அவர்களும் சரி, இப்போது பாத்தீங்கன்னா கோவிலுக்கு சென்று அங்க கொடுக்கக்கூடிய மரியாதைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. திடீர்னு இந்த மாதிரி வந்து சம்மர் சால்ட்டு முட்டிகரணம் போடுறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இதற்கான காரணம் என்ன? ஏன்னா முன்னாடி இந்த கோயில்களை பத்தி ரொம்ப தரம் தாழ்ந்த வகையில விமர்சனம் செஞ்ச இவங்க இப்போது இந்த மாதிரியான ஒரு இது வந்து ஒரு நடிப்பா எடுத்துக்கலாமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா நடிப்பு தான், இல்லை சந்தேகமே கிடையாது. அதாவது இப்ப திருமாவளவனை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த தேர்தலில் ஒழிச்சு கட்டப்பட வேண்டிய முக்கியமான ஒரு ஆளு திருமாவளவன். அதாவது என்னெல்லாம் வார்த்தைகளை ஒரு சில இதை மட்டுமே நம்ம சொன்னாலே நமக்கு அந்த அளவு கோபம் வரும். இந்து பெண்கள் அனைவருமே பிறப்பாலேயே அவங்க விபச்சாரிகள் அப்படின்னு சொன்ன ஆளு Thirumavalavan. All Hindu women are by birth prostitute. அதாவது இப்படி சொன்னார், all Hindu women are prostitute by birth. இப்படி இங்கிலீஷ்ல வியாக்கியானம் பேசின ஆளு தான் வந்து திருமாவளவன். அதே மாதிரி இந்து கோவில்களில் இருக்கக்கூடிய சாமி சிலைகள் எல்லாருமே, எல்லா சாமிகளுமே வந்து ஆபாச பொம்மைகள்னு சொன்னவர். அதாவது அதுல வேற கம்பாரிசன் வேற. அதாவது மசூதினா இப்படி இருக்கும், சர்ச்சுன்னா இப்படி இருக்கும், அதெல்லாம் சொல்லிக்கிட்டு புனிதமா பேசிக்கிட்டு அது கூட அப்படியே தொடர்புபடுத்தி இந்து கோவில்கள் எல்லாம் வந்து இந்து கோவில்களில் உள்ள சாமி சிலைகள் எல்லாம் ஆபாச பொம்மைகள், ஆபாச பொம்மைகள் இருந்துச்சுன்னா அது இந்து கோவில்னு சொல்லி அடையாளப்படுத்தினவர். அதே மாதிரி இந்து கோவில்கள் எல்லாம் ஒழிக்கணும்னு சொன்னவர், இடிக்கணும்னு சொன்னவர், இடிச்சுட்டு புத்த விகார கட்டடம்னு சொன்னவர். நேர இலங்கையில போய் அங்க போய் குடியிருக்க வேண்டியது தானே. அங்க எல்லாம் புத்த விகாரம் தான் வச்சிருக்கான். சிங்களம் அவ்வளவு பேரும் புத்த விகாரம் தான் வச்சிருக்கான். நேர ஒரு கள்ளத்தோணியில ஏறி போய் அங்க போய் உட்கார வேண்டியது தானே. அதான் ராஜபட்ச விருது பரிசில் வாங்கிட்டு வந்த ஆளு தானே அவர்கிட்ட. அதாவது இவங்களுக்கு என்ன அப்படின்னா இந்து மதத்தை ஒழிக்கணும், மதமாற்ற கும்பல்களுக்கு இருக்கக்கூடிய ஆளுதான் திருமாவளவன். ஒண்ணு கிறிஸ்தவனா மதம் மாறிடு, இல்லைன்னா நீ வந்து முஸ்லீமா மதம் மாறிடு, இந்துவா மட்டும் இருக்காது அப்படிங்கிறதுக்காக வேண்டி பாடுபடக்கூடிய ஆளுதான் திருமாவளவன். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இவ்வளவு ஆத்திரம் நமக்கு ஏன் வருதுன்னா, ஒரு எம்பி ஆறுது வரைக்கும், ஒரு பொதுவான ஒரு எம்பி ஆகிறது வரைக்கும் என்னத்தை வேணாலும் சொல்லிட்டு போட்டு ஏதோ ஓட்டுக்காக வேண்டி பேசினேன், ஆதரவுக்காக வேண்டி பேசினேன், பறையர் சமுதாயத்தை உசுப்பேர்த்துறதுக்காக நான் வந்து வன்னியர் சமுதாயத்தெல்லாம் வந்து திட்டிட்டு திரிஞ்சேன் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் சரி ஏதோ ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிடலாம். ஆனா எம்பி ஆன பிறகு, ஒரு எம்பிங்கிற அதிகாரத்துக்கு வந்த பதவிக்கு வந்த பிறகு எல்லோருக்கும் பொதுவான ஆளா இருக்கணுமா வேண்டாமா? ஒண்ணு நீ எல்லா மதத்துக்கு இந்துக்களுக்கும் நீ வாழ்த்து சொல்லு, பண்டிகைகளுக்கு, கிறிஸ்தவ பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லு, முஸ்லிம்களுக்கும் சொல்லு. இல்ல எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாதுப்பா, எதுக்குமே நான் வாழ்த்து சொல்லலை அப்படின்னா யாரும் கண்டுக்க போறது இல்லை. நீ அங்க போய் நோன்பு கஞ்சி குடிக்கிற, இங்க போய் கிறிஸ்துமஸ் கேக்க வெட்டி திங்கிற, எல்லாம் தின்னுவிட்டு இந்து மக்களை மட்டும் இழிவுபடுத்தி பேசுறது எந்த வகையில நியாயம்? எல்லாம் அதாவது இவர் பேசின வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப மோசமான வார்த்தைகள்லாம் பேசி வச்சுட்டு இப்ப தேர்தல் வருது, ஒட்டுமொத்த இந்துக்களுடைய தேசியவாதிகளுடைய பார்வையும் சிதம்பரம் தொகுதியை நோக்கி இருக்குது. நிறைய பேர் அங்க போயிட்டாங்க. அது வந்து இந்து அமைப்புல உள்ள பல்வேறு தலைவர்கள் எல்லாம் அங்க போயிட்டாங்க. அங்க போய் முகாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கு யார் யாரை தொடர்பு கொள்ள முடியுமோ அவங்களெல்லாம் தொடர்பு கொள்றாங்க. இவங்க எல்லாம் கட்சி சார்பிலே இல்லாத வாழ்க்கை, பாஜகவிலேயோ இல்லைன்னா பாமகவிலேயோ தொடர்பே இல்லாதவங்க எல்லாம் போறாங்க. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த உறுப்பினர்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல அந்த கட்சியில இல்லாத மற்ற கட்சியில இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாய மக்களா இருந்தாலும் சரிதான், இந்த வாட்டி திருமாவளவனை கொள்ளிபானை உடைச்சே ஆகணும்னு உறுதியா இருக்காங்க. திருமாவளவனுக்கு கொள்ளிபானை உடைச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல ஒட்டுமொத்த மக்களும் தயாரா இருக்காங்க. ஒரு சில பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை தவிர.
பாக்கி அத்தனை பேரும் இதுல தான் ஒரு முடிவோட இருக்காங்க. அப்போ அந்த நேரத்துல வந்து இந்துங்கிற ஒண்ணு சேர்ந்துட்டா, ஜாதி அவ்வளவு ஜாதியும் திட்டுனீங்கன்னா வன்னியரை வெட்டுவோம், வன்னியர் பொண்ணை கட்டுவோம், கவுண்டரை வெட்டுவோம், கவுண்டச்சியை கட்டுவோம்னா என்ன கணக்கு இது? இதெல்லாம் என்ன பேச்சு இது? நான் டெல்லியில உட்கார்ந்துட்டு தென் மாவட்டங்கள் எல்லாம் வந்து கலவர பற்றி எரி வைக்க முடியும், கலவரத்தை ஏற்படுத்த முடியும்னு சொன்னா என்ன கணக்கு இது? ஒரு தலைவனுக்கு தகுதி என்னது? தொண்டன் எல்லாம் பெரிய ஆளாக்கணும், படிச்சு பெரிய ஆளா டாக்டராக கலெக்டராக ஆகுங்கன்னு சொல்லி வளர்க்கணும். அதெல்லாம் ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்க முடியும். நீங்க வந்து 10 கேஸ் வாங்குங்க, அதுல அட்லீஸ்ட் ஒரு 3வது கொலை கேஸா இருக்கணும் அப்படிலாம் சொல்லி ஒருத்த இருக்கானா அவன் தலைவனா? அதுக்கு தகுதி உள்ளவனா? அதுதான் திருமாவளவன். தலைவன்கிறதுக்கு எந்த வகையிலும் தகுதி இல்லாத ஒரு நபர் தான் திருமாவளவன். தோற்கடிக்கப்பட வேண்டியவர். அந்த கட்டத்துல இப்ப எல்லாரும் தோற்கடிக்க போறாங்க. குறிப்பா இந்து விரோதி திருமாவளவனை ஒட்டுமொத்த இந்துக்களும் சேர்ந்து சிதம்பரத்துல இந்த வாட்டி கொல்லிபானை உடைக்கணும்னு முடிவு பண்ணனால என்னமோ வந்து இந்துக்கள் ஓட்டு வந்து நமக்கு கிடைக்காதுன்னு தெரிஞ்சதுனால வேற வழி இல்லாம கோயில் கோயிலா இப்ப ஏறி இறங்குது பார்ட்டி. அப்படியே போய் கோயில போய் இப்படி எல்லாம் கும்பிட்டுட்டு அலைகிறார், தீபாராதனையை காணிக்க வைக்கிறாரு. ஏன் எதுக்கு இந்த நாடகம்னு கேட்கிறேன் சொல்லு. அதாவது மக்களை எத்தனை காலம் தான் ஏமாற்ற முடியும்? எல்லா காலத்திலையும் எல்லாத்தையும் ஏமாற்ற முடியாதா? முடியாதுல்ல. எல்லாரும் ஏமாளியா இருக்க மாட்டாங்கல்ல. தமிழர்களை அவ்வளவுத்தையும் ஏமாளி நினைச்சிட்டு இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிட்டு, இதுக்கு முன்னாடி வந்து சோசியல் மீடியான்னு ஒண்ணு இல்லை. இவங்க என்ன கூத்து பண்ணாலும் வெளியே தெரியாது. அங்க சாமியை கும்பிட்டாலும் வெளியே தெரியாது, சாமியை திட்டுனாலும் தெரியாது. அந்த பக்கம் மிஞ்சி போனா கும்மிடிப்பூண்டி வரைக்கும், இந்த பக்கம் மிஞ்சி போனா தாம்பரம் வரைக்கும். கும்மிடிப்பூண்டி அந்த பக்கம் வட இந்தியாவில் யாருக்குமே தெரியாது, தாம்பரத்துக்கு இந்த பக்கம் தமிழர்களுக்கும் தெரியாது. கிராமப்புறத்துல இஷ்டத்துக்கு பஸ்ஸை மாறி பொழிஞ்சிட்டு திரிஞ்சாங்க. சேட்டலைட் மீடியாவெல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டாங்க, பிரிண்ட் மீடியாவெல்லாம் கட்டுப்படுத்தி வச்சுக்கிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து அது வந்து இங்க இருந்து சனாதனத்தை ஒழிப்போம்னு மாநாடு போட்டாள் இவரு. சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்லி இன்னைக்கு வந்து பேசி மாட்டிட்டு இருக்காளு ஓங்கோல் இளவரசர் உதவக்கரை உதயநிதி ஸ்டாலின். ஆனா இதுக்கெல்லாம் முன்னாடியே கடந்த சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், அதுக்கெல்லாம் முன்னாடியே ஒரு அதாவது சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்தினாலும் இந்த ஆளு, சிலை ஒழிப்பு மாநாடு நடத்தினதுல போய் கலந்துகிட்ட ஆளு இந்த ஆளு. அதனால இந்த வாட்டி அவரை கண்டிப்பா காய அடிச்சு விடுவாங்கன்னு தெரிஞ்சு போச்சுது. வேற வழி இல்லாம நானும் வந்து இந்து நம்பிக்கை உள்ளவனி காணிக்கிறதுக்கு, மக்களை ஏமாற்றுவதற்கு ஒரு கபட நாடகம் நடத்துகிறார் திரு தொல் திருமாவளவன் அவர்கள். அதாவது என்ன பிரச்சனை அப்படின்னா, போன எலெக்ஷன் 2019 பாராளுமன்ற தேர்தலில் எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாரு? கேவலம் 3000 ஓட்டு வித்தியாசத்தில் பெற்றார். ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஏன்னா கேவலம்னு சொல்றோம்னா, அன்னைக்கு மோடிக்கு எதிராக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு இது கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருந்தாங்க. ஆன்டி மோடி வேவை பெருசா கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க, திட்டமிட்டு பரப்பி வச்சாங்க, மக்கள் எல்லாம் ஏமாத்தி விட்டாங்க, மோடி வில்லன் அப்படின்னு சித்தரிச்சு வச்சிருந்தாங்க. அந்த நேரத்துல எல்லாரும் 3 லட்சம் 3.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்ற போது திருமாவளவன் 3000 ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்றார். அந்த கூட்டணியிலேயே கதிரானந்த் உட்பட அந்த கூட்டணியிலேயே மிக கேவலமான லெவல்ல வெற்றி பெற்ற ஒரே ஆளு திருமாவளவன் தான். அதுக்கு பிறகு அறிவு வரணுமா வேண்டாமா? அதுக்கு பிறகாவது புத்தி வரணுமா வேண்டாமா? அதுக்கு பிறகு ஃபுல்லா நான் இதைத்தான் பண்ணேன். ஏன்னா அவர் கொடுக்கப்பட்ட பணம் எங்க என்ன கொடுக்குறாங்களோ, என்ன அஜெண்டா கொடுக்குறாங்களோ அதில் செய்ய முடியும். தொடர்ந்து எனக்கு வந்து இந்து மதத்தை பழிச்சு பேசணுங்கிறது அஜெண்டா, அதனால அதை பழிச்சு தான் பேசுவாரு, அதுதான் பேசினாரு. இப்ப மாட்டிக்கிட்டாரு. இவர் என்ன நினைச்சாரு அப்படின்னா, நாங்க வந்து அதாவது கூட்டணியில இருந்து நம்ம இப்போ நிக்கிறோம் திமுக கூட்டணியில, அதனால அதை என்ன இருந்தாலும் வன்னியர்ல இருக்கக்கூடிய திமுகவினர் வந்து நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க போன தடவை போட்ட மாதிரி. அதே மாதிரி மற்ற ஜாதிக்காரங்களும் திமுக இருக்கக்கூடியவங்க இல்ல திமுக கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவங்களும் எல்லாரும் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம வந்து கூட்டணி ஒலையாம இருக்கு. அதே சமயத்துல எதிரணியில அண்ணா திமுகங்கிற கட்சி கூட பாஜகங்கிற கட்சி சேர்ந்து இருந்துச்சு, பாமக எல்லாம் ஒரே அணியில இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அண்ணா திமுக தனியா பிரிஞ்சு போயிட்டு, அதனால நமக்கு அந்த ஓட்டு எதிரணியில ஓட்டு ரெண்டா பிரிஞ்சதுனால நமக்கு ஈஸியா வெற்றி பெறலாம்னு அவர் ஒரு மனப்பால் குடிச்சிட்டு இருக்காரு. ஆனா உண்மையிலே அந்த அணி எதிரணியா இருந்தது என்னது? தேசிய ஜனநாயக கூட்டணி. அந்த அணி அதே கட்டுக்கோப்புல தான் இருக்கு. வெளியே போனது யாரு? எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி தான் வெளியே போயிருக்காரே ஒழிய, அவர் அதிமுகன்னு பேரளவுக்கு சொல்லலாமே ஒழிய தொண்டர்கள் அந்த பக்கம் இல்ல. எம்ஜிஆர் விசுவாசிகள், ஜெயலலிதா நேசிச்சவங்க எல்லாருமே அதிமுக அடிமட்ட தொண்டர்கள் அத்தனை பேரும் அண்ணாமலை பக்கம் நிக்கிறாங்க. மாறிட்டாங்க, எப்பமோ மாறி போய் வந்துட்டாங்க. அதனாலதான் அந்த உண்மை வந்து திருமாவளவனுக்கு தெரியும். முதலாவது இப்படிதான் நினைச்சாரு, எப்படி நம்ம வெற்றி பெற்றலாம்னு. ஏற்கனவே தரிகிடதம் போட்டது, அதுல இந்த மாதிரி பிரிஞ்சதுனால வந்துடலான்னு பார்த்தாரு. பார்த்தா அங்க ரெட்டை இலைக்குன்னு ஓட்டு போடுறவன் எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா அதே சமயத்துல பாஜகவுக்கு வந்து நாளுக்கு நாள் அந்த ஆதரவு கூடிக்கிட்டே போகுது. அது வன்னியர் சமுதாயம் சரி, மற்ற சமுதாய மக்கள் எல்லா சமுதாயமும் பிளஸ் இந்துத்துவவாதிகளும் தேசியவாதிகளும் எல்லாரும் ஒரு அணியில அணி வகுத்து கன்னியாகுமரியில இருந்து கேக்குறாங்க, சிதம்பரம் எப்படி இருக்கு? நமக்கு கண்டிப்பா சிதம்பரத்துல வந்து பாஜக வெற்றி பெற்றே ஆகணும், நோக்கம் வெற்றி பெறணுங்கிறத விட திருமாவளவன் தோக்கணும்னு நினைக்கிறாங்க. திருமாவளவன் கட்சியை சார்ந்த ரவிக்குமார் கூட விழுப்புரத்துல தோக்கணும்னு விருப்பப்படுறாங்க. ரெண்டு இடத்துல தோத்தா மட்டும்தான் இந்த மாதிரிப்பட்ட கேடுகட்ட ஜென்மங்கள் திருந்தும்னு நினைக்கிறாங்க. அதனால கண்டிப்பா தோக்க போறது உறுதியாயிட்டு, 100% உறுதி. திருமாவளவன் தோக்குறது 100% உறுதிங்கிறதுனால வேற வழி இல்லாம இனிமே நானும் இந்துதான் சொல்லி ஏதோ கைய காலை பிடிக்கலாம்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த வாட்டி இவரை தோக்கடிச்சு விட்டாச்சு அப்படின்னா அது இன்பம் பாருங்களேன், இன்னும் மிச்ச மீதி நாள் இருக்கு பாருங்க. சிதம்பரம் கோயிலுக்கு போவாரு, அங்க பரிவட்டம் கட்டுவாரு, அங்க நான் இந்து தான் பாரு, நான் எல்லோருக்கும் பொதுவானவன் தான் சொல்லுவாரு, யார் யாரு என்ன மதத்தை விரும்புறாங்களோ கும்பிட்டுக்கலாம்னு சொல்லுவாரு, எல்லா வார்த்தையும் பேசுவார், டயலாக்கும் பேசுவார்.
இந்த வாட்டி இவரை தோக்க அடிச்சுட்டாங்க அப்படின்னா அடுத்த தேர்தல்ல இங்க இருந்து நேர பழனிக்கு பாத யாத்திரை போயிடுவார், திருச்செந்தூருக்கு காவடி எடுத்துருவார். இவர் மட்டும் இல்ல, மு க ஸ்டாலின் இல்லைன்னா இந்த ஓங்கோல் இளவரசர், நான் ப்ரௌடு கிறிஸ்டின்னு சொன்னார்ல, இவரெல்லாம் இனிமே நடைபயணம் போக ஆரம்பிப்பாங்க. இந்த வாட்டி அவங்களெல்லாம் தோக்க அடிச்சிட்டோம்னா எல்லாரும் போக ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் கதற ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால இது ஒரு டிராமா. அதே மாதிரி தான் ஆ ராசாவும். ஆ ராசா வந்து அதாவது ஜெய் ஸ்ரீராம்ங்கிறத கேவலப்படுத்தினாரு, ராமபிரானை இழிவுபடுத்தி பேசினாரு. இந்துக்கள் நீ இந்துவாக இருப்பது வரை விபச்சாரி மகன் சொன்னது இந்த விபச்சாரி மகன். ஆமா, அவர் வந்து இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் கொடுத்து தானே அந்த தனி தொகுதியில நீலகிரியில போய் போட்டியிடுறாரு. அப்ப அவர் இந்துங்கிறத சர்டிபிகேட் பூர்வமாவே கொடுத்துட்டாரு, அதிகாரப்பூர்வமா. அப்ப அவர் வந்து இந்துவாக இருப்பது வரை விபச்சாரி மகன் எல்லாத்தையும் சொல்லும் போது அவர் இந்துன்னு தானே சொல்றாரு. அப்போ இது விபச்சாரி மகன் தானே. இந்த விபச்சாரி மகனை நம்ம விபச்சாரி மகனே சொல்லலாம்ல, அவருக்கு வார்த்தைப்படி தானே, நாமளா சொல்லலையே, நம்ம யாரையும் அப்படி சொல்றது இல்லை. ஆனா அவர் சொன்னதுபடி தானே நம்ம சொல்றோம். இப்படியெல்லாம் ஒட்டுமொத்த இந்துக்களையும் இழிவுபடுத்தி நீங்க எல்லாம் விபச்சாரி மகன் சொல்லி இவ்வளவு கேவலப்படுத்தி பேசிட்டு இருந்த ஆளு இந்த விபச்சாரி மகன் இப்பவே கோயில் கோயிலா ஏறி, அதனாலதான் போற இடத்துல துரத்தி அடிக்கிறாங்க, எங்க போனாலும் துரத்தி அடிக்கிறாங்க. திருமாவளவனை என்ன பல கிராமங்களை விட மாட்டாங்க, விடலை. எஸ்சி ஏரியாவில் மட்டும்தான் போக முடியுது, குறிப்பாக பறையர் சமுதாய ஏரியால மட்டும்தான் போகுது. ஏதாவது ஒரு வன்னியர் ஏரியாவுக்குள்ள நுழைய சொல்லுங்க திருமாவளவனை, போக முடியல. அதனால கதறிட்டு இருக்காரு அண்ணன். அதே தான் வந்து ஆராசாவுக்கும் கிராமப்புறங்கள்ல விட மாட்டேங்கிறாங்க, துரத்தி அடிக்கிறாங்க. அதனால நிலைமை ரொம்ப முத்துனனால நானும் வந்து இந்து தான் சொல்லி இந்து கோயிலுக்கு போறாரு. அதே மாதிரி ஏன் பொண்டாட்டி அவ கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாதிரி வருஷ கணக்கு ஆகி போச்சு, பிள்ளைகள் எல்லாம் கிறிஸ்தவ மரப்படி வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த ஆளு எப்பவோ கிறிஸ்தவ மதத்துக்கு விலை போயிட்டான். இப்ப வந்து சொல்றாரு, ஏன்னா செத்து போயிட்டுல பொண்டாட்டி செத்து போயாச்சுல, செத்து போனதுனால எங்க வீட்டுல இன்னமும் பூஜை அறை இருக்கு, ஏன் பொண்டாட்டி வந்து ராமபிரானுக்கு ஒரு நாள் வழிபாடு நடத்துவா, அப்புறம் வந்து இவருக்கு ஒரு நாள் வழிபாடு நடத்துவா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பேசிட்டு தெரியாரு. உண்மையிலே நான் வந்து அது சொன்னதுல ஒண்ணு உண்மை என்ன தெரியுமா, வீட்டுல வந்து பூஜை அறை இருக்குங்கிறது உண்மை. ஏன்னா அந்த நாய் இந்துவாடி கண்டுபிடிக்கிறதுக்கு வீட்டுக்கு போகும்போது நான் இந்துனி காணிக்கிறதுக்கு ஒரு அடையாளம் தேவை. அதனால பூஜை அறையெல்லாம் இருக்கு, நான் இந்து முறைப்படி தான் வாழ்றேன், எனக்கு இந்து திராவிடன்னு சான்றிதழ் தரணும்னு வாங்கணும்னா அந்த இது தேவை. இது ஒரு எத்துவாளித்தனம். இது தமிழகம் முழுக்க இருக்கு. சீக்கிரம் இதுக்கும் களை பிடிங்கிருவாங்க. அடுத்த கட்டம் பாஜக மத்தியில வந்து தமிழகத்திலே அண்ணாமலை முதலமைச்சராக வரும்போது இந்த வேஷம் போடுற அத்தனை கும்பல்களும் ஒழிச்சு கட்டப்படும். அதனால அதுக்குள்ள வேலையெல்லாம் சீக்கிரம் நடக்க இருக்குது. அதனால இப்போதைக்கு இவங்கெல்லாம் வந்து மதம் மாறி போனவங்களும் இந்துனி காணிக்க வேண்டியது, அப்புறம் வந்து இந்துக்காரனை திட்ட வேண்டியது. அதுக்கெல்லாம் இந்த வாட்டி கண்டிப்பா பாருங்க, நீலகிரியிலும் அவுட்டு, ஆ ராசா நீலகிரியில அவுட்டு, சிதம்பரத்துல திருமாவளவன் அவுட்டு, விழுப்புரத்திலையும் திருமாவளவனுடைய கட்சி அவுட்டு. இதோட மூட்டையை கட்டிடுவாங்க.
இந்த இடத்துல நம்ம கஞ்சி காய்க்க ஆரம்பிச்சுட்டாங்க இந்துக்கள். நிச்சயமாக இவங்க தோத்து போயிருவாங்க. இவங்களோட நாடகத்தை யாருமே வந்து நம்ப தயாரா இல்லை. எத்தனை காலத்தை ஏமாற்ற முடியும்? அதனால கண்டிப்பாக இந்த வாட்டி வந்து இவங்களுக்கு கொள்ளை வைப்பு நிச்சயம்.
ஜி, இந்த பதில்ல நீங்க அடிக்கடி சொல்லிட்டு இருந்தீங்க, சிலரை சில காலம் தான் ஏமாற்ற முடியும், எல்லாத்தையும் எல்லா நேரமும் ஏமாத்திர முடியாதுன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா இதையே தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின், திமுக கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலினும் இதே கருத்தை சொல்றாரு. பாஜக ஆட்சிக்கான கவுண்டவுன், முடிவுக்கான கவுண்டவுன் வந்து ஸ்டார்ட் ஆகி விட்டது. எல்லாரையும் எல்லா நேரத்திலையும் ஏமாற்ற முடியாது, சிலரை சில காலம் மட்டுமே ஏமாற்ற முடியும்னு இதே கருத்தை பாஜகவிற்கு எதிராக இவர் வந்து சொல்லிட்டு வர்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொன்னது வந்து அதாவது எனக்கு அது கொஞ்சம் சிரிப்பா இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் இந்த டயலாக்கை நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்து இந்துக்களை ஏமாற்றுறது, நல்லவங்களை ஏமாத்து, தமிழர்களை ஏமாத்து, தமிழ் தமிழ்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழர்கள் தலையிலும் முளை வரைச்சிட்டு கிடக்குறாங்க அப்படி சொல்லி, குறிப்பாக இந்த கருணாநிதி குடும்பம், இந்த ஸ்டாலினுடைய குடும்பம் இந்த வேலையை செய்யுதுன்னு சொல்லி நம்ம ரொம்ப நாளா எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நம்மளும் சொன்னோம். அதே டயலாக் எடுத்து இப்ப அண்ணன் பேசுறாரு. என்ன சொல்றாரு? சிலரை சில காலம் ஏமாற்றலாம், எல்லோரையும் எப்போதும் ஏமாற்ற முடியாது அப்படி சொல்லி மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து திருவாய் மலர்ந்திருக்காது. அதாவது இது எப்படின்னாக்கி, அவங்களையே அவங்க சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொன்னா சால பொருத்தமா இருக்கும். மோடி யாரை ஏமாத்தினாரு? மோடி வந்து யாரையாவது யார்கிட்டயாவது பொய் சொல்லி ஏமாத்தி லஞ்சம் வாங்கி விட்டாரா? தவறான வாக்குறுதியை கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்தாரா? அவர் கொடுத்த வாக்குறுதி எல்லாமே நிறைவேற்றிருக்காரு. கொடுக்காத சில விஷயங்களையும் கூட நிறைவேற்றிருக்காரு. உதாரணத்துக்கு சிலிண்டருக்கு வந்து கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபா நாங்கள் வந்து கொடுப்போம்னு அவர் எப்பவுமே சொல்லலை, குறைப்போம் அப்படின்லாம் சொல்லவே இல்லை. ஆனால் திடீர்னு வந்து அவர் குறைச்சிட்டார். ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி அவர் குறைச்சிட்டு போயிட்டாரு. சந்தடி இல்லை, அதாவது சைலண்டாவே, அதை ஒரு பெரிய பிரச்சாரம் கூட இல்லை, அவங்க பாட்டு குறைச்சி விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் தமிழ இவங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் வந்து கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுப்போம்னு சொன்னாங்களா இல்லையா? கொடுத்தாங்களா? கொடுக்கல. வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டுக்கு தான் சொன்னாங்கல்ல, என்ன நீட்டு இன்னமும் என்ன ஆச்சு இது போட்டாங்களா? போடலை. வந்த உடனே நாங்கள் வந்து 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுப்போம்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து ஒரு 2.5 வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க. எத்தனை பேர் கொடுத்தாங்க? பாதி பேரு கொடுத்தாங்க, மீதி பேரு கொடுக்கல. கூட்டுறவு வங்கியில உள்ள கடனெல்லாம் ரத்தம் செய்யப்படணும்னு சொன்னாங்க. கொடுத்தாங்களா? கொடுக்கல. பாதி கொஞ்சம் பேரு கொடுத்தாங்க, அவரை மிச்ச பேரை அப்படியே தெருவில் விட்டாங்க. நகையை வச்சுட்டு அவன் அவன் வட்டிக்கு மேல வட்டி குட்டி போட்டு அவன் கடந்து கண்ணா பின்னாடி திட்டிக்கிட்டு இப்போ பணத்தை கட்டிட்டு கிடக்குறான், இல்லை நகையை இழந்துட்டு கிடக்குறான். இதுதான் கிராமப்புறங்கள்ல நடக்கிற விஷயமா இருக்கு. இது அதே மாதிரி வந்து விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கான கல்வி கடனை தள்ளுபடி பண்ணணும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் தள்ளுபடி பண்ணல. இப்ப என்ன சொல்றாங்க, மறுபடியும் நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க நீட்டை நிப்பாட்டிடுவோம். <laughs> எப்படி ஏமாத்துறாங்க பாருங்க. அதாவது நீட்டை வந்து இவங்க வந்து நிறுத்தவே முடியாது. இவங்க கூட்டணியில இருந்த காங்கிரஸ் திமுக களவாணிகள் தான் நீட்டை கொண்டு வந்தது. அதை இப்ப நடைமுறைப்படுத்தினது தான் பிரதமர் நரேந்திர மோடி. அதை இவங்க இல்ல, எவங்க நினைச்சாலும் அதை என்ன தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க கூட்டணியில காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மூத்த தலைவரான பி சிதம்பரத்துக்கு பொண்டாட்டி நளினி சிதம்பரம் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்ல நீட்டுக்கு ஆதரவாக வழக்காடி அதுல தீர்ப்பு பெற்ற உடனேயே டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டாங்க. பிரஸ் மீட் வச்சு இதுல வந்து யார் நீட்டுக்கு குழந்தைகளை தயார்படுத்துங்க, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இது முடிச்சாச்சு, அதாவது இது முடிஞ்சு போன கதை, இனிமே நீட்டுக்கு குழந்தைகளை தயார் பண்றக்கூடிய வேலையை பாருங்க, இந்த எத்தோழித்தனம் எல்லாம் பண்ணாதுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா இப்பவும் நாங்க வந்து நீட்டை ஒழிப்போம்னு சொல்றாங்கன்னா இதுக்கு பேர் என்னது? பலகாலம் பலரை ஏமாற்றலாம்ங்கிற எத்தோழித்தனம். வேற இதுக்கு பேர் என்னது? அதெல்லாம் செய்துட்டு இருக்காங்க. 1000 ரூபாய் அங்க கொடுக்கறதே எல்லாத்துக்கும் கொடுக்க துப்பு கட்ட இவங்க இந்தியா முழுக்க கொடுப்பாங்களாம். இது எவ்வளவு பெரிய மோசடி! கொடுக்க முடியுமா? முடியாது. அப்ப கொடுப்பேன்னு சொல்றாங்கன்னா எவ்வளவு பெரிய எத்துவாளித்தனம். 100 ரூபாய் கேஸ் சிலிண்டருக்கு குறைக்கிறதுக்கு துப்பு கட்ட மு க ஸ்டாலின் இந்தியா முழுக்க நாங்க கேஸை வந்து 500 ரூபாய்க்கு கொடுப்போம்னு சொன்னா இது எப்படி சாத்தியப்படும்? இவங்களுக்கு எல்லா இடமும் வெற்றி கிடைக்குமா? கிடைக்காது. மத்தியில ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு வருமா? வராது. அப்படியே வந்தா கூட மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாம் இவங்களுடைய காங்கிரஸ், லாலு பிரசாத் யாதவுடைய கட்சி, சமாஜ்வாடி கட்சி, தேசிய மாநாட்டு கட்சி, மம்தா பானர்ஜியுடைய கட்சி, அப்ப பினராயி விஜயனுடைய கம்யூனிஸ்ட் எல்லாருமே இதை ஒத்துக்குவாங்களா? வாய்ப்பு இல்லை. அப்ப அப்படி இல்லாத பட்சத்துல அதை எதுக்கு போட்டு அதை சொல்றாங்க? எத்தோழித்தனம், ஏமாற்று வேலை. வழக்கமா தமிழர்களை ஏமாற்றி ஏமாற்றியே பழக்கப்பட்டவங்க. ஆரம்பத்துல இருந்து இதான பண்ணாங்க. ரூபாய்க்கு 3 படி அரிசின்னு கொடுப்பேன்னு சொல்லி அப்போ ஏமாத்தினாங்க. 2006 இவங்க அப்பா ஏமாத்தினாரு. விவசாயிகளுக்கெல்லாம் 2 ஏக்கர் நிலம் தருவேன்னு சொன்னாரு. இப்ப நீட்டை ஒழிப்போன்னு ஏமாத்தினாங்க. அதை ஒழிக்கப்பட வேண்டியது இல்லை அப்படிங்கிறது வேற கதை. இவங்க சொன்ன வாக்குறுதியை மட்டும் சொல்றேன். ஆட்சிக்கு வந்து 2.5 வருஷம் ஆயிப்போச்சு, இது வரைக்கும் பண்ண முடியல. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஏமாத்துறது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என்ன செய்தாங்க? நீங்க உங்களுக்கு பழைய ஊதியத்தை நாங்க கொடுப்போம்னு சொன்னாங்க. 3 வருஷம் முடியும் போது கொடுக்கல. இப்ப என்ன சொல்றாங்க? நாங்க மறுபடியும் இப்ப பாராளுமன்ற தேர்தலுக்கு இதே மாதிரி திமுக கொத்தடிமை வேலையை நீங்க பாருங்க, நாங்க ஆட்சிக்கு இனிமே எம்பிக்கள் எல்லாம் உருவான பிறகு பழையபடி நாங்க செய்வோம். இதே தான் 2019லயும் சொன்னாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பாராளுமன்ற தேர்தலையும் நாங்க ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்வோம்னு சொன்னாங்க. 2021 நடந்த சட்டமன்ற தேர்தலையும் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க இதெல்லாம் செய்வோம்னு சொன்னாங்க. இப்ப 2024 நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலையும் மறுபடியும் அதே காப்பி பேஸ்ட் பண்ணி அதே அறிக்கையை பழையபடியே தாக்கல் பண்ணி மக்கள்கிட்ட வந்து நிக்கிறாங்க. இதுதானே எத்தோழித்தனம், இதுதானே ஏமாற்று வேலை.
நீங்க சொன்னதை செய்ய முடியலன்னு உங்களுக்கு தெரியுது, பழையபடி செய்யறாங்க. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? திமுகவினர் நடத்தக்கூடிய மதுபான ஆலைகள் எல்லாம் மூடப்படும் அப்படின்னாங்க. டாஸ்மாக்கை ஒழிப்போம்னாங்க. மதுவிலக்கை அமல்படுத்துவோம்னு சொன்னாங்க. இப்ப என்ன சொல்றாங்க? உதயநிதி அந்த ஓங்கோல் இளவரசர் அந்த உதவாக்கரை என்ன வார்த்தை இப்ப பேசுது? 2016ல எங்க தாத்தா வந்து இந்த மாதிரி கேட்டாரு, நீங்க என்ன ஓட்டு போடுங்க, நாங்க வந்து மது விலக்கை அமல்படுத்துவோம்னு சொன்னாரு. ஆனா வந்து நீங்க ஓட்டு போடல, அதனாலதான் நாங்க மது விலக்கை அமல்படுத்தல. அப்புறம் என்ன ஈர வெங்காயத்துக்கு நாங்க வந்து திமுகவினர் நடத்துற மதுபான ஆலையெல்லாம் மூடுவோம், அப்புறம் வந்து மது விலக்கை அமல்படுத்துவோம், எதுக்கு நீங்க சொன்னீங்க? இல்ல இன்னொன்னு கேக்குறேன், தமிழகத்துல மதுவை கொண்டு வந்தது எவன்? அங்க இருந்து வாங்க. ஆரம்பத்துல கொண்டு வந்ததே கருணாநிதி தானே, அண்ணாதுரை கூட கொண்டு வரலையே. அவ்வளவு அயோக்கியத்துல கச்சத்தீவை வித்து விட்டு இப்ப நீங்க மோடியா மீட்கல கேள்வி. அதான் எத்தோழித்தனம். இத இவங்க லாங்குவேஜ்ல இவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒருத்த தெளிவா சொல்றேன், ஒருத்த கொஞ்சம் கீழே தான் இருக்கும், இவங்க லெவலுக்கு தான் இருக்கும், இந்த சாக்கடை லெவலுக்கு தான் உதாரணம் சொன்னாதான் புரியும். ஒருத்த அவன் பொண்டாட்டிய இன்னொருத்தனுக்கு கூட்டி கொடுத்துட்டான். கொடுத்துட்டு இப்ப வந்து மோடிகிட்ட கேக்குறான், என் பொண்டாட்டியை நீ ஏன் மீட்டு கொடுக்கல? 10 வருஷம் நீ மத்தியில பிரதமரா இருக்கீங்களா, நீ ஏன் என் பொண்டாட்டியை மீட்டு கொடுக்கலன்னு ஒருத்தன் கேட்டா அது எப்படிப்பட்ட கேவலமா இருக்குமோ அப்படிதான் இருக்கு. கச்சத்தீவை வித்தது இவங்க தாத்தா, ஆனா இப்ப நீங்க ஏன் மீட்டு கொடுக்கலன்னு பேரனும் மகனும் வந்து கேக்குறாங்க, நீங்க ஏன் மீட்டு கொடுக்கல? நான் சொன்ன உதாரணம் இவங்களுக்கு கரெக்டா பொருந்தும். இப்படித்தான் இவங்களுடைய லட்சணங்கள் இருக்கு. இவங்க வந்து மோடியை பார்த்து, மோடி யாரை ஏமாத்தினாரு? அதாவது முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வருவேன்னு சொன்னாரு, கொண்டு வந்துட்டாரு. காஷ்மீருக்கு 370 நாங்க நீக்கி அந்த மாநிலத்தை நம்ம பரிபூரணமா நம்ம நாட்டினுடைய அங்கமாக மாத்தோன்னு சொன்னாரு, செய்து விட்டாரு. அயோத்தியில ராமபிரானுக்கு ஆலயம் அமைப்போம்னு சொன்னாரு, அமைச்சு விட்டாரு. லஞ்சத்தை ஊழலை ஒழிப்போம்னு சொன்னாரு. மத்திய அரசு அலுவலகத்தை ஆல்மோஸ்ட் லஞ்சம் நில்லுங்கிற லெவலுக்கு வந்துச்சு. மாநில அரசு அலுவலகங்கள், ஆர்டிஓ ஆபீஸ் எங்கேயாவது லஞ்சம் இல்லாம ஏதாவது செய்ய முடியுதா? ரெஜிஸ்டர் ஆபீஸ் எங்கேயாவது ஒரு பத்திரத்தை நீங்க பதிவு பண்ண முடியுதா? ஏதாவது ஒரு தாலுகா ஆபீஸ்ல ஒரு சான்றிதழ் நீங்க லஞ்சம் கொடுக்காம வாங்க முடியுதா? எல்லா இடமும் கொள்ளை, எல்லா இடமும் லஞ்சம். அதே மாதிரி ஏதாவது ஒரு வேலையில வந்து ஒரு கான்ட்ராக்டர் செய்யற ஒரு சின்ன சாக்கடையை கட்டுறான்னு வச்சுடுமே, 40% கமிஷன். எப்படி விளங்கும் வேலை? அதான் பாலங்களை இடிஞ்சு விழுது. அதான் ரோடு போட்ட உடனே அப்படியே கையை வச்சு அள்ளி தூக்குறாங்களே. சோறை கட்டுன உடனே இப்படி வச்சு கையை வச்சு தேய்ச்சாலே அப்படியே புது புதுட்டி உழுத. இப்படித்தானே இவங்க செய்துட்டு இருக்காங்க. அவ்வளவு லஞ்சம், அவ்வளவு ஊழல். அதாவது 29 பைசான்னு சொல்லிட்டு ஒரு இதை காணிக்கிறார். எது? இந்த ஓங்கோல் இளவரசர் இந்த உதவாக்கரை காணிக்கிறார். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு வருஷத்துல நம்ம என்ன காணிக்க வேண்டிய இடத்துல இருக்கோம் அப்படின்னா 30,000 கோடின்னு போட்டு காணிக்கணும். ஒரு வருஷத்துல 30,000 கோடி கொள்ளையடிச்சிங்களே அப்படி சொல்லி நம்ம காணிக்கணும். அதை காணிக்கல. அதனாலதான் இவன் 29 பைசானி காணிக்கிறாங்க. அதாவது உலக அளவுல சர்வதேச போதை பொருள் கடத்தல் மன்னனுக்கு தோழன்.
உதயநிதி ஸ்டாலின். அடுத்து அவர் தான் கைதாக போறார். அதாவது சர்வதேச கடத்த போதைப் பொருள் கடத்தல் மன்னனுடைய தோழன் இந்த ஈர வெங்காயம் நமக்கு உபதேசம் பண்ணிட்டு கிடக்கு. இதைத்தான் வந்து மு க ஸ்டாலின் உபதேசம் பண்றாரு. அவருக்கு பையன் தான் அங்கே இருக்காரு. கடத்தல் போதைப் பொருளை அடுத்து சிக்கிறது உதயநிதி ஸ்டாலின் கிட்ட நெருங்கி வந்துட்டார், நெருங்கி வந்தாச்சு. போதை பொருளை அவர் வந்து ஜாபர் சாதிக்கு வந்து பல நூறு கோடிகளை கொடுத்துருக்கா. எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தா நமக்கு கரெக்டா தெரியாது. கணக்குப்படி இப்ப 2000 கோடிக்கு மேலதான் கணக்குல வருது. அதுல பல நூறு கோடிகளை இவங்க வந்து அதாவது அக்கௌண்ட் மூலமாவே டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க. எங்க எங்க பண்ண சொன்னாங்களோ அங்கெல்லாம் பண்ணிருக்காங்க. இப்ப மாட்டிக்கிட்டாங்க, நெருங்கி வந்துட்டாங்க, சீக்கிரம் தூக்கி போட்டு மிதிக்க போறாங்க. இந்த லட்சணத்துல இருந்துட்டு தான் என்னோ சொல்லலாம்ல, நான் வந்து பிஜேபிக்கு எதிராக போராட்டம் பண்ணேன், பிஜேபி பிரச்சாரம் பண்ணேன், அதனால தான் அதாவது அதனால வந்து பழிவாங்கும் நடவடிக்கை என் மேல பண்ணி இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அங்க இருந்து கத்திட்டு கிடக்காருல, அதே மாதிரி இவங்களே அது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இந்த கும்பல் ஏன் போய் ஆதரவு கொடுத்துச்சு? ஒரு யோக்கியனுக்கு ஒரு யோக்கியன் ஆதரவு கொடுப்பான், ஒரு கொள்ளைக்காரனுக்கு ஒரு கொள்ளைக்காரன் தானே ஆதரவு கொடுப்பான். அதனால தான் போய் கொடுத்தாங்க. வேற பெரிய லாஜிக்கெல்லாம் கிடையாது. அதனால இந்த ஏமாற்றலாம் எத்துவாளித்தனம் பண்ணலாம்னு இனிமே திமுக நினைக்கிறது நடக்காத விஷயம். இந்த எலெக்ஷன்ல தேர்தலே முடிஞ்சு போயிடும். அதாவது நாம பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம், பணத்தை கொடுத்து ஏமாத்திடலாம்னு நினைக்கிற கதையெல்லாம் இந்த வாட்டி பணம் கண்டிப்பா வாங்குவாங்க. பல இடங்கள்ல பணம் கொடுத்து, நானே சொல்றேன், பணம் கொடுத்தா பத்தாதியா, இன்னும் கூட 2000 ரூபாய் சேர்த்து குடியான்னு சொல்லிட்டு கேட்டு வாங்குங்கன்னு நான் சொல்லுவேன். வாங்கிட்டு ஓட்டை தாமரைக்கு போடுங்க, ஓட்டை மாம்பழத்துக்கு போடுங்க, ஓட்டை சைக்கிள் சின்னத்துக்கு போடுங்க. இந்த இதோட திருந்திருவான். ஆனா நீங்க அந்த பணத்தை வாங்கிட்டு திமுகவுக்கு மட்டும் ஓட்டு போட்டீங்க, இல்ல திமுக கூட்டணி கும்பல்களுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா அது பாவம். அந்த பாவம் உங்க குழந்தைகள் எல்லாம் நாசம் பண்ணிடும். உங்க குழந்தைகள் எல்லாம் வந்து அப்படியே போதைப் பொருளுக்கு அடிக்ட் ஆகி அதுக்கு பழக்கத்துக்கு உள்ளால வந்து நாசமா போயிடும். அதனால திமுகவை இந்த இடத்துல காலி பண்ணியே தீரணும். அவ்வளவு பேரையும் குடும்பத்தையும் குடிகாரன குடும்பமாக்கி அவ்வளவு குடும்பத்திலையும் தாலி இருக்க வச்சு தமிழர்கள் தமிழச்சி எல்லாம் இவ்வளவு தூரம் செய்துட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம எவ்வளவு அழகா வந்து பேசுறாங்க பாருங்க. அதுதான் இது. அதுக்கு பேர் தான் எத்துவாளித்தனம், அதுக்கு பேர் தான் ஏமாற்றுத்தனம். இதை வந்து மோடி செய்தாருன்னு சொல்லிட்டு அப்படியே திருப்பி பேசுவேன். மடைமாற்றம் எவ்வளவு நாள் தான் பண்ண முடியும்? அதனால தான் அதான் பாட்டை எழுதி வச்சுட்டு போயிருங்க. எத்தனை காலம் தான் ஏமாற்றுவாய் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, உங்களுக்கு தான் பாடி வச்சிருக்காங்க. அதனால வந்து இந்த எத்துவாளித்தனம்ல இந்த எலெக்ஷன்ல எடுபடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா அண்ணாமலைன்னு ஒரு மனிதர் வர்றதுக்கு முன்னாடி இதை மாதிரி எத்துவாளித்தனம் எல்லாம் பண்ணுனாங்க, பெருசா வெளியே ரீச் ஆகல, யாருக்கும் தெரியாமே போச்சுது. இப்ப மாற்று சக்தியா அண்ணாமலை வந்து நிக்கிறாரு. நீங்க சொல்லக்கூடிய எத்துவாளித்தனத்தெல்லாம் தோல் உரிச்சு அவர் காட்டிக்கிட்டு இருக்காரு உடனுக்குட உடனே. அதனால இனிமே இந்த இது எடுபடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரங்களை ஒதுக்கி நாரதர் மீடியாவிற்காக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி, வணக்கம்.
என்ன சூடெல்லாம் அடிச்சு சத்தியம் பண்றீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
நகைக்கடனை தள்ளுபடி செய்யறதா சொல்லி ஏமாத்திட்டு
செய்லியா?
செயலு தலைவர்.
எங்க மோடி ஐயா தமிழ்நாட்டுல தொழில் தொடங்குறவங்களுக்கு அதிகப்படியான கடன் தந்திருக்காரு. அதுவும் பெண்களுக்கு 69%. நீங்க சூடை ஏத்தி சத்தியம் பண்ணாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான். போயிட்டு வாங்க.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.